கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தாவது வசனம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடும்போது உங்கள் வாழ்க்கையில எந்த குறையும் வராதுங்க. இயேசு கிறிஸ்துவை உண்மையாக தேடும்போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைகள் எதுவாக இருந்தாலும் அவர் நிறைவாக மாற்றுகிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். உபாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் எந்த குறையும் இல்லாமல் அவர் நடத்தினாராம். கர்த்தரை நீங்கள் அனுதினமும் தேடுங்கள், கர்த்தர் உங்களையும் எந்த குறையில்லாமல் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினது போல உங்கள் தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்தித்து கொடுத்து உங்களை அதிசயமாய் நடத்தி செல்வார், எந்த குறையில்லாமல். ஆமென்.